ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய 9ஆம் ஆண்டு பழனி பாத யாத்திரை போனதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நாங்கள் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணோம், போகிற வழியில் எங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, நாங்கள் எப்படி போய் வந்தோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ ஃபுல்லாக சின்ன சின்ன கிளிப்ஸ் மூலிமா நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக புதுசாக இதை ஒன்று இது பண்ணியிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னத்த நாளே வந்து நாங்கள் சாப்பாடு செய்யறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இது எல்லாமே. அதுதான் இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த டீம் வந்து கொண்டு போகிறக்காக நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம், எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருந்தோம். இவங்க வந்து மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? மத்தியானம் லஞ்சுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு கொண்டு போகிறக்குமே ரெடி ஆகிட்டு இருக்குது. ரொம்ப சூப்பராக எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பினஸோட இந்த இது வந்து நடந்துகிட்ருக்குது. நாங்கள் சாட்டர்டே மார்னிங் போகிறக்கு ஃப்ரைடேவே நாங்கள் வந்து இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கேசரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸ்வீட் ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு கேசரி ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா,
அன்னதானத்திற்கு வேலை செய்யும் அன்பர்களுக்காக வீரமணி அண்ணன் அவர்கள் வீட்டிலிருந்து வாழைக்காய் பஜ்ஜி, டீ ஸ்பான்சர் செய்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒவ்வொருத்தராக இந்த மாதிரி வந்து நாங்கள் அவங்க மனசார எல்லாமே எங்களுக்காக பண்ணுறாங்க. அடுத்தது நாங்கள் இப்போ சாட்டர்டே மார்னிங் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து கொள்ளுப்பாளையம் விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டோம். எல்லாருமே ஒரு 4:30 இருக்கோம். 4:30க்கு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே தான் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் அடுத்ததையே ஆரம்பிப்போம். இப்போ வண்டியும் வந்துருச்சு காலையிலேயே எங்கள் கூடயே. பாருங்க, இந்த மாதிரி எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்பலான்ட்டு இருக்கிறோம். முருகருக்கு அரோகரா அரோகரா சொல்லிட்டு நாம் கிளம்ப ஸ்டார்ட் ஆகிட்டோம். நாங்கள் சாமி இங்கே ஒரு 1/2 அன் ஹவர் எப்படியும் ஆயிரும். நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டு அதுக்கு அடுத்தது வண்டிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு எல்லாமே கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு 25 மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. நிறைய புதுசாக வந்தவங்களும் வந்திருந்தாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சாமி கும்பிடலாம் வாங்க.
துப்பார் திருமேனி தும்பிக்கை ஆண்கை பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் ஸ்ரீ சர்வேஸ்வர தேவாதிதேவ மகாதேவதாபியோ நமோ நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆதிவிநாயக மூர்த்தினே சரணம் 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 பதய. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு,
ஆ
கந்த கடவுளுக்கு, கார்த்திகேயனுக்கு, சத்குரு நாதனுக்கு, போகரின் திருவடிக்கு, பால்.
ம்.
பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, மச்சக்காவடி பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, குன்றெல்லாம் இருக்கும் குமரனுக்கு, பாலதண்டாயுத வாணிக்கு, பழனிமலை மீது அமர்ந்தவனுக்கு, ராஜலங்கார மூர்த்திக்கு, ஆண்டி கோலத்தில் அருள் புரிபவனுக்கு, மயில் வாகனனுக்கு, எங்கள் குல முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வைதேகி மணாளனுக்கு. ஓம் ஓம் அரகர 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 அரோகரா. தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு அரோகரா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. 2 குரூப் ஃபோட்டோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு நாங்கள் ஸ்டார்ட் ஆகிட்டோம். இது வந்து பேனர் எல்லாமே இந்த வருஷம் புதுசாக நாங்கள் அடிச்சிருக்கிறோம். இந்த அளவுக்கு எங்களோட குரூப் டெவலப் ஆனதை நினச்சி எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். ஒரு பஸ் எடுத்து அதுக்கு பேனர் அடித்து அதை ஒரு மெயின்டைன் கொண்டு போகிறதுங்கிற ஒரு சின்ன ஒர்க் கிடையாது. இந்த அளவுக்கு முருகர் எங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல விதமாக வச்சுருக்காரு, எல்லாத்துக்குமே நல்லா பண்ணுறாரு. அதனால தான் ஒவ்வொரு வருஷமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப்பில் வரோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பஸ்ஸுக்கு எல்லாமே எலுமிச்சம்பழம் சுற்றி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது எங்கள் எல்லாத்துக்குமே சுற்றி போடுவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களோட பயணத்தை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இடுகாய் போடுவாங்க தேங்காய். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே நாங்கள் சுற்றி போட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த வருஷம் வந்து கரெக்டாக 5:30 ஆயிடுச்சு நாங்கள் கிளம்புறக்கு. இன்னொரு 5 o'clock கிளம்பியிருந்தா கூட இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நாங்கள் ரீச் ஆகிருக்கலாம். பட் மார்னிங் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் டயர்டாக இருந்தனால, தூக்கம் சரியாக இல்லாதனால எல்லாருமே கொஞ்சம் இதாயிட்டாங்க. ஆனால் மற்றபடி நடக்கிறதுக்கு எல்லாருமே அவ்வளோ பிரிஸ்காக இருந்தாங்க. பாருங்கள், எங்களோட பயணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பாதி தூரம் நாங்கள் வந்துட்டோம். பாதி தூரம் வந்துட்டு அங்கங்கே சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எடுப்போம் அப்பப்போ. ஓகேங்களா? பாருங்கள், இதெல்லாமே இந்த வருஷத்தோட ஃபோட்டோஸ் தான். இவ்வளோ அழகாக எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக முருகரை பார்க்கறக்கு நாங்கள் கிளம்பிட்டோம்.
கோபி அண்ணா அவர்கள் டீ போண்டா ஸ்பான்சர், டீ உளுந்து வடை ஸ்பான்சர் தந்த அண்ணா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
காலையில் ஒரு 8 மணி இருக்கும். இந்த இடத்துல எங்களுக்கு ஸ்பான்சர் கிடைக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கவே இல்லை. பட் ஆனால் எங்களுக்கு திடீர்னு வந்து இந்த ஸ்பான்சர் வந்து கிடச்சது. இது சாப்பிட்டதுனால எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட்டாக இருந்தது நடக்கிறதுக்கு. நடந்து போனதே எங்களுக்கு தெரியல. காலையில் அந்த பசி நேரத்தை கொஞ்சம் நேரம் தள்ளி போட முடிஞ்சுது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தோப்புக்குள்ளே நாங்கள் துங்காவி தாண்டி ஒரு தோப்பில் எப்போவுமே இங்கே தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து காலையில் டிஃபனு இந்த தோப்புலேயே முடிஞ்சிருங்க.
தேன் தேன் தேன்.
இடுக்குமான் அவ்வளோ வீடியோ தான்.
Next next go go go.
Sweets ரகண்ணா கொடுத்தது.
அடுத்தது.
சாஸ்தா ஸ்வீட்ஸ் ரகண்ணன் கொடுத்தது. 4 ரோடு குடிமங்கலம்.
அப்படியே வாங்குங்க.
ரகு அண்ணா அவர்களுக்கு மிக மிக நன்றி.
டோ மய செய்தாட்டா
எட்டு.
எட்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்களுக்கு காலையில் டிஃபன் முடிஞ்சு இடையில ஸ்நாக்ஸும் கிடச்சிது. அதுக்கப்புறம் இப்போ வந்து டைம் கரெக்டாக 4 மணி இருக்கும். லஞ்சும் முடிச்சாச்சு நாங்கள்.
அக்கா தயிர் சாதம் கண்ணன் சுதாக்கா அவர்கள் வத்தல் கந்தன் பழனி பாத யாத்திரை குழு.
லஞ்சு முடிஞ்சுது. இப்போ 4 மணிக்கு வந்து நாங்கள் மீண்டும் வந்து நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நாங்கள் மடத்து குளத்துக்கிட்ட கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துருவோம். ஒரு 11 மணிலேருந்து மத்தியானம் ஒரு 3 மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுப்போம். எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது நாங்கள் சாப்பிட்டு நடக்க கண்டினியூவாக பண்ணுவோம். ஓகேங்களா? பாருங்கள், இதுதான் இந்த வருஷத்தோட இதெல்லாமே ஒரு மெமரபிள் மெமரிஸாக தான் நமக்கு இருக்கும். இதெல்லாம் மறக்கவே முடியாது. அத்தனை பேருமே வந்து இன்னும் அடுத்த வருஷம் எப்போ வரும் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா எங்களை வந்து அந்த அளவுக்கு முருகர் வந்து எல்லாத்துக்குமே நல்ல வழி கொடுத்து நல்லா வச்சிருக்காருங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த டீம் வந்து எப்போவுமே இதே மாதிரி சந்தோஷமாக வந்து ஒவ்வொரு வருஷமுமே முருகருக்காக பணிவிடை செய்கிறதுல நாங்கள் எல்லாருமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாங்கள் அடுத்தது நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ நைட் வந்து ஒரு 7 மணி இருக்கும். கொஞ்சம் ஆளுக ஃபேஸில் எல்லாமே டயர்ட்னஸ் தெரியுது. ஓகேங்களா? டயர்ட் ஆயிரும். என்ன இருந்தாலுமே ஒரு 7-8 மணிங்கும் போது எல்லாருமே டயர்ட் ஆயிருவாங்க. அடுத்தது நம்ம நடந்துட்டு இப்போ வந்து தாளையூத்து வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இந்த இடம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா ஒரு மைல்டான ஒரு அமைதியான ரோடும் தனியாக பிளாக்காக இருக்கும். நம்ம தாளையூத்து வரைக்கும் நமக்கு சூப்பராக நடந்துடலாம். பட் அதை தாண்டி நடக்கிறதா ஒரே சிங்கிள் ரோடாக இருக்கும். அதில் வர்றதான் நமக்கு இப்போ கொஞ்சம் கவனமாக நம்ம இருட்டாயிரும். இந்நேரம் வரைக்கும் பகல் இருந்தது, இன்னி நடக்கும்போது தான் நமக்கு வந்து இருட்டாயிரும். அதை தான் பார்த்து நமக்கு கவனமாக நடக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து இந்த டீம் வந்து எப்போவுமே நிறைய இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே அவ்வளோ ஆதரவாக முருகர் வந்து கொண்டு போவார் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கண்டிப்பாக நம்புகிறோம். இந்த வருஷம் வந்து இது வந்து சண்முக நதி ஒரு காலையில் ஒரு 2 மணி இருக்கும். சண்முக நதி வந்து கரெக்டாக தெரியல, இருட்டாக இருக்குது. அந்த சண்முக நதியோட லைட் வெளிச்சம் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் அந்த பாலம் வந்து இந்த அளவுக்கு தெரியுது. இந்த தடவை வந்து நாங்கள் இங்கேயே குளிச்சுட்டோம். எப்போவுமே ஏற்கனவே எப்போவுமே வந்து நாங்கள் திருவண்ணாங்குடியில் போய் தான் குளிப்போம். இந்த தடவை கூட்டம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது.
உங்களுக்கு இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். நம்மளோட டார்கெட்டை வந்து நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். அதாவது பழனி நகராட்சி, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இப்போ நாங்கள் வந்துட்டோம். காலையில் ஒரு 3-4 மணி இருக்கும். பாருங்கள், பழனி மலை தெரியுது. இப்போ தான் வந்து இவ்வளோ நேற்று இருந்து நாங்கள் நடந்து வந்ததுக்கு எங்களுக்கு பெரிய ஒரு இதாக வரப்பிரசாதம் தான் இது எல்லாமே. இப்போ கிரி சுற்ற போகிறோம். கிரி சுற்றி வந்துட்டுருக்குறோம். காலையில் ஒரு 8 மணி ஆயிடுச்சு. கூட்டம் பயங்கரமான கூட்டம். இப்போ வந்து 8 மணி ஒரு டிஃபன் டைம்னால கொஞ்சம் காலியாக இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. பட் ஆனாலுமே மேலே வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சு நைட் ஆயிடுச்சு. இந்த வருஷம் பழனியில் செம கூட்டம். ஒரு வருஷம் கூட இந்த கூட்டத்தை நான் பார்த்ததில்ல கோயிலில். இந்த வருஷம் அந்த அளவுக்கு கூட்டம். நாங்கள் வந்து இந்த வருஷம் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு சம்படம் வந்து எல்லாத்துக்குமே நாங்கள் கிஃப்ட் பண்ணியிருந்தோம் கந்தன் பழனி பாத யாத்திரை குழு சார்பாக. இது எல்லாமே நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து புதுசு புதுசாக செஞ்சது தான். ஏன்னா வர்றவங்க எல்லாருமே மன நிறைவோட ரொம்ப சந்தோஷமாக போகணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பண்ணுறாங்க. அதனாலயே வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக நாங்களும் போனோம், சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு ரிட்டனில் வந்து சரி டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பில் வந்திருக்கோம். ஓகேங்களா? இதோட எங்களோட பழனி பாத யாத்திரை பயணம் வந்து முடிவடையுது. இன்னும் அவங்கவுங்கள அவங்கவுங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க. நைட்டு வந்து கிட்டத்தட்ட 9:30 மணி ஆயிடுச்சு இந்த வருஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் டீ சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாங்கள் கிளம்பியாச்சு. டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு பஸ்ஸுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. முருகர் தரிசனம் ரொம்ப அருமையாக ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் ஆனால் லைனில் தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால தான் நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் டயர்டாயிட்டோம். பட் ஆனாலும் பஸ்ஸுக்கு வந்து முருகர் சாங் போட்டோன்னே எல்லாருமே மறுபடியும் பிரிஸ்க் ஆயிட்டாங்க. இந்த வருஷ பயணம் வந்து ரொம்பவே மறக்க முடியாத ஒரு ஞாபகமாக எல்லாத்துக்குமே இருக்கும். நிறைய நிறைய புது புது ஃபங்க்ஷன்ஸு, கிஃப்ட்ஸு எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோம். அடுத்த வருஷம் இதை விட இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற பிளானில் தான் நாங்களும் இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் அடுத்த வருஷம் நான் எங்களோட முருகர் வெற்றிகரமாக 10வது ஆண்டு பயணம் வந்து தொடங்க போகுது. அதுக்கு என்னென்ன பண்ணுறாங்கள நாங்கள் அடுத்த அடுத்த வருஷம் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முருகர் தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உங்களுக்கும் முருகர் அருள் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.